நல்லூர்ல தண்ணீர் பந்தல் ரோட்டால வந்து பார்த்தீங்கன்னா இதுல எல்லாம் பார்க்ஸ் எல்லாம் இதுல நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய அங்கே போவாங்க போகல அதில் இருக்கு. இந்த பக்கத்து சைட்ல எல்லாம் நிறைய பார்க் போட்டிருக்கு. இந்த வீதியால எல்லாம் வாகனங்கள் போக இயலாது, முழுக்கவும் ஆட்களாக தான் இருப்பினும். அதே நேரம் இந்த இந்த என்னன்னு சொல்றது 29 நல்லூர் ரோட் இந்த கோயில் வீதியை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி நாங்கள் சொன்னது உண்மையோ பொய்யோன்னு. இப்போ வந்து வெறிச்சோடி இருக்கிற கோயில் வந்து அந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பால் பொங்குற மாதிரி ஆட்களால் பொங்கி நிரம்பி வழியும். அந்த வகையில் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா நல்லூரில் சில சில வேலைகள் திருவிழாக்கான ஏற்பாடுகள் நடந்திருக்குது.
இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா
இது வந்து வண்ணார்பண்ண சிவன் கோயில்.
இன்றைக்கு தேர் திருவிழா போல இன்றைக்கு இங்கே சாமி உள்ள போயிட்டு
முடிஞ்சது. நாங்கள் போயிடுறாங்களும் இல்லை பண்ண வச்சிருக்கீங்களே. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து நாவலர் ரோட்டுன்னு சொல்கிறோம். நாங்கள் இப்போ நாவலர் ரோட்டால் போயிட்டு இருக்கிறோம். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு டிசிடி மல்டி சென்டர் இருக்குது. அந்த வகையில் நாங்கள் தாண்டி தாண்டி போய் கொண்டிருக்கோம், நேரம் போகிறோம். இப்போ நாங்கள் எங்கே போகிறோம் இந்த ரோட்டால்? எல்லாருக்கும் தெரியும், நாவல் ரோட்டால் போனீங்கன்னா இது வந்து நல்லூர் கிட்ட போயிடும். இப்போ இன்றைக்கு நாங்கள் நல்லூர் கொடியேற்றத்துக்கு முதல் நாள் எப்படி நல்லூரில் ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது. எல்லாரும் வந்து வளமையாக திருவிழாண்டு போடுறது ஒரு விஷயம். நாங்கள் இன்றைக்கு பார்ப்போம் நல்லூர் திருவிழாவுக்கு முதல் வந்து நல்லூர் எப்படி திருவிழா வந்து தயாராகும். கிட்டத்தட்ட 27 24 நாட்களுக்கு மேல் கிடக்கிற திருவிழா வந்து பார்ப்போம் எப்படி ரோட் பிளாக்குகள் அப்படின்னு இருக்குது. வளமையாக பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டால் வந்து போக இயலாது. குறிப்பிட்டதில் வந்து எங்களை பிளாக் பண்ணி போயிடுவாங்க.
இன்றைக்கு பிளாக் பண்ண தொடங்கி இருக்கு.
இன்றைக்கு இனி வந்து பிளாக் பண்ண தொடங்குவாங்க. பார்த்தீங்கன்னா இதுல எல்லாம் பார்க்ஸ் எல்லாம் இதுல நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய அங்கே போவாங்க போகல அதில் இருக்குது. இந்த பக்கத்து சைடில் எல்லாம் நிறைய பார்க் போட்டிருப்பாங்க. இன்றைக்கு அந்த பார்க் ஒன்றும் இல்லை. இன்றைக்கு நாங்கள் போகிறது தான் ஞாயிற்றுக்கிழமை போகிறோம். போகிறது இது வந்து நான் நினைக்கிறேன் தெற்கு தெற்கு போங்க. இது நல்ல தெற்கு பக்கத்தில் நான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேரியர் கேட்ஸ் வச்சிருக்கிறேன் கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் பேரியர் ஒன்றும் இல்லை, வளமை மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம்
ரோட் பிளாக் பண்ண இல்லை.
கொடி மாதிரி நல்ல கொடின்றதை மறந்துட்டாங்களா ஆக்கள் ஒருவேளை. பார்த்தீங்கன்னா பெருசான ஒன்றும் இல்லை, வளமை மாதிரி தான் இயங்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீர் பந்தலுக்காக போடுற இடம் இருக்குது.
வந்து இதுதான். இப்போ நாங்கள் வந்து எந்த பக்கம் போவோம்?
ரைட்.
நாங்கள் வந்து நிற்கிறோம். வழமையாக பார்த்தீங்கன்னா இந்த ரோட் வந்து எப்படியும் நாளை அல்லது நாளை மறுதினத்தோட ரோட்டு முழுவதுமாக மூடப்பட்டுரும். நல்லூர் கொடி தொடங்கினா தெரியும் தானே, காலமேலிருந்து இரவு வரைக்கும் திருதட்டையில இருந்து எல்லாம் நடக்கும். இப்போ நாங்கள் தெற்கு பக்கம் நிற்கிறோம். நாங்கள் நேராக போவோமா? நேராக போய் வருவோம். இல்லை, இதால் போவோம். சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு போர்டர் போட்டு மூடிடுவினம். இந்தியாவில் பக்கம் காட்டும், இந்தியாவில் பக்கம்.
இப்பெல்லாம் வச்சுட்டு
இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீதி மூடப்பட்டுள்ளதுக்கான அந்த பேரியர் கேட்ஸ் வச்சிருக்கு. இந்த கடைகளெல்லாம் போடுறதுக்கான வேலை நடந்து கொண்டிருக்குது. அது இந்த இடமெல்லாம் சரியான பிஸியாக இருக்கும். நாங்கள் இந்த பக்கத்தில் நல்லூர் திருவிழா நேரமெல்லாம் போக இயலாது. கிட்டத்தட்ட 400-500 மீட்டருக்கு மேலே நாங்கள் நடந்து வர வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கும். இப்போ இது வந்து உங்களுக்கு தெரியும், எங்களோட திலீபன் அண்ணா நினைவு தூவி இருக்குது. இந்த இடங்கள்லாம் சரியான பிஸியாக இருக்கிற இடம். இப்படி போனோம்னா அடுத்தது இதால் திரும்ப இப்போ ரைட் இதால் வந்து நாங்கள் வலப்பக்கம் திரும்புகிறோம். ரோட்டை பார்த்து திரும்புவோம், மறை தெரிஞ்சாச்சு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பேரியர் வந்து வச்சிருவாங்க. இதில் ஃபுல்லாக கடைகள் வந்துடும். இப்போ கடைகளுக்கான ஏற்பாடுகள் நடக்குது. தங்களது இடங்கள் வந்து என்ன செய்யணும்டா, நல்லூர் பிரதேச சபை என்று நினைக்கிறேன். எங்கே வாங்குற இடங்கள் இந்த இடங்கள் வந்து வாடகைக்கு எடுக்க பின்னம் இல்லை, கடைகள் டெம்பரரியாக கடை போடுறதுக்கு அது எங்கே எடுக்கிறது?
என்னது ஓ ஓ அது கோயிலில் பரிபாலன சபையில அங்கே கேட்கணும்னு நினைக்கிறேன்.
இருக்கும். நான் நினைக்கிறேன், எங்களுக்கு சரியா தெரியல. அப்போ அது வந்து இதை பார்த்தீங்கன்னா இதுல எல்லாம் இந்த முறை போட்டிருக்காங்க. வளமையாக அது போடுறையில ரோட்டை தோண்டி போட்டிருக்காங்க.
இந்த முறை இதை போட்டிருக்கேன். போன முறை இந்த வீதி மூடப்பட்டுள்ளதுன்னு மட்டும்தான் போட்டிருந்தது.
அப்போ நாங்கள் இதை கோயிலை சுற்றி கொண்டு வருவோம் அப்படியே. இது கோயிலோட பின்பக்கம், ஐ மீன் இது வந்து தெற்கு பக்கம். அதில் போகிறோம். இது வந்து கோயில் இது நான் மோட்டர் சைக்கிள் வந்து போயிட்டு வருவோம். மஞ்சால
நேராக போயிட்டு பார்த்துட்டு வருவோம்.
நாங்கள் போகிறோம், இதால போகிறோம். இது வந்து தண்ணீர் பந்தலுக்காக இந்த இடங்கள்லாம் புதுசாக போட்டிருக்கிறேன். பழமையாக இந்த இடத்துல போடுறையில இந்த முறை போட்டிருக்கிறேன். அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லூருண்ட இந்த பக்கம், இது வந்து வடக்கு பக்கம் நினைக்கிறேன். வடக்கு பக்கத்துலையும் வந்து அந்த பெரிய ஒரு மேலே என்ன சொல்ற அந்த என்ட்ரன்ஸுக்கு வாயில் ஒன்று காட்டி கொண்டிருக்கிறேன். இது வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதுலேயும் வந்து பேரியர் போட்டுருவினோம். நாங்கள் இந்த இடப்பக்கம் திரும்பி போவோம். இதால இது வந்து சங்கிலி ஒடுங்கியால போய் நாங்கள் கோயிலோட முன்பக்கம் வந்து பார்ப்போம். வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் சரியா எக்ஸாக்டா நிற்கிற இடம் வந்து செம்மணி சந்தி. இதுல வந்து சங்கிலியன் சிலை இருக்கிறத உங்களால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்ப அரசல் புரசலா எங்களோட என்ன சொல்றது, இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு கண்ணீர் இருக்கிற விஷயம் வந்து இந்த செம்மணின்னு சொல்லலாம். அந்த வகையில நாங்கள் இப்ப செம்மணி சந்தியால வந்து போய்கொண்டிருக்கோம். இது வந்து எங்களோட பருத்தித்துறை வீதி. இது பருத்தித்துறை வீதி நல்லூர்னு சொல்ற இடம் வந்து இதுல போறோம். இதுலதான் வந்து ஒரு இடத்துல வந்து எங்க இதுல அந்த ஹோட்டல் ஒண்ணு நடந்தது இல்ல, ஒரு போராட்டம் நடந்தது.
இங்கே
இதுல பாத்தீங்கன்னா சரி, இந்த நல்லூர் குறுக்கு வீதி, அதுக்கு இந்த பக்கம் வந்து இதுல தான் நல்லூர்ல அந்த இதுல போராட்டம் நடந்தது, இது வந்து வருதுன்னு சொல்லி. மோஸ்ட்லி எல்லா இடமும் திருவிழாவுக்கு நல்லூர் தயாராகி கொண்டிருக்குது. பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. தண்ணீர் பந்தல்கள் போட்டிருக்காங்க, ஓலைகளால் கட்டப்பட்டிருக்குது. இது கொஞ்சம் மாண்டே ஞாயிறுன்றபடியாக கொஞ்சம் பிஸி ஆகி கொண்டிருக்குது. நாங்கள் நல்லூர்ல தண்ணீர் பந்தல் ரோட்டால வந்து கொண்டிருக்கோம். நாங்கள் நிற்கிற நல்லூருண்ட முன்புறம் யாழ்ப்பாணத்தின் அடையாளமாக விளங்குற ஒரு கோயில், வரலாற்று சிறப்புமிக்க இடம் வந்து இந்த நல்லூர் முருகன் கோயில். யாழ்ப்பாணம் என்றாலே அதை பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கு முக்கியமான இடம் வந்து நல்லூர். நாங்கள் இதில் இருக்கிறோம். இது வந்து இப்போ தெரியும் தான் எல்லாருக்கும் நல்லூர் கோயில். பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நல்லூர் கொடியேறுது. அந்த வகையில் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா நல்லூரில் சில சில வேலைகள், திருவிழாக்கான ஏற்பாடுகள் நடந்திருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புல்டோசர் போட்டு மணல்கள் எல்லாம் அள்ளி தள்ளி போட்டு எல்லாம் இருக்கணும் போல். ஏன்னா அதிகமாக வந்து வெயில் காலம்ன்றபடியாக இங்கே வந்து மணலை நிரப்பி போட்டு தண்ணி அடிச்சிருக்கணும். அதனால் குளிர்மையாக இருக்கும். நாங்கள் எப்போவும் ஒவ்வொரு நாளும் தண்ணி அடிப்பாங்க மார்னிங் டைம். அதே மாதிரி காலமேல வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து இங்கே பிரதட்டை எல்லாம் அடிப்பாங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி இந்த இப்போ வந்து குளிர்ச்சியாக இருக்கும் இந்த இடம். இன்றைக்கு வந்து நீங்கள் பார்த்தா வெறிச்சோடி காணப்படுற நல்லூர் வந்து ஒரு 2 நாளில் பார்த்தீங்கன்னா வாகனங்கள், அதாவது என்ன சொல்கிறது, இந்த வீதியால எல்லாம் வாகனங்கள் போக இயலாது, முழுக்கவும் ஆட்களாக தான் இருப்பினும். அதே நேரம் இந்த இந்த என்ன சொல்கிறது, இந்த வீதிக்கான மாற்று வீதிகள் வந்து எங்களோட பிரதேச சபையும் போலீசாரும் இணைஞ்சு அதை மாற்றி இருப்பினும். திருவிழாண்டாலே காணும் யாழ்ப்பாண நகர் வந்து நல்லூர் திருவிழா நேரம் களை கட்டுறது வழமை, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். சும்மா பாருங்க, இன்றைக்கு உங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வழமையாக திருவிழாவுக்கு முதல் வந்து இப்படித்தான் எல்லா கோயில்களும் இருக்கிறது. வந்து பார்த்தீங்கன்னா நல்லூரில் நிற்கிறோம். நல்லூர் மட்டுமில்லை, எல்லா கோயிலும் வந்து திருவிழா இல்லாட்டி சனம் வெறிச்சோடி தான் காணப்படும். இடங்கள் வந்து வெறிச்சோடி காணப்படும். இப்போ நாங்கள் வந்து இவ்வளோ ஃப்ரீயாக அதில் காய்ச்சி கொண்டு போகிறோம் பாருங்க. ஏதாவது ஆட்கள் இருக்கணுமா?
இது ஒரு 2 நாளைக்கு பிறகு வந்து பாருங்க எப்படி இருக்குமாண்டு.
இதே வந்து ஒரு 2 நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன சொல்கிறது, நிற்கிறதுக்கு கூடி இருக்கா இடம். நீங்கள் சாமியை கூடி போய் கும்பிட முடியாத அளவுக்கு சனம் இருக்கும். அதே நேரம் ஆன இடம் நல்லா குளிர்மையாக இருக்கும். என்ன காரணம், தண்ணியெல்லாம் அடிச்சு இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா ட்ரையாக இருக்குது. இதே வந்து திருவிழா காலங்களில் பார்த்தீங்கன்னா வடிவா மணலுக்கு தண்ணியெல்லாம் அடித்து நீட்டாக வச்சிருப்பினோம். யாழ்ப்பாணத்தின் அடையாளம்னு சொன்னாலே நிறைய பேருக்கு வந்து என்ன தெரியாட்டியும் யாழ்ப்பாணத்து நல்லூர் தெரியுமெண்டா எல்லாரும் ஓ நல்லூர் தெரியுமென்று சொல்கிற அளவுக்கு ஒரு ஃபேமஸான கோயில். திருவிழாவுக்கு வந்து தயாராகுதுன்னு சொல்லிட்டோம். ஆனால் எங்களுக்கு வந்து அவ்வளோன்னு தெரியல. பட் சில சில விஷயங்களை பாருங்க. இங்கே இதில் எல்லாம் மண்ணெல்லாம் வந்து சமப்படுத்தப்பட்டிருக்குது. எல்லாம் கிண்டி கிளறினம்.
அப்போ இது மண் கொஞ்சம் போட்டிருக்கணும் நினைக்கிறேன். வந்து இந்த வீதிகள் வந்து ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கு ஞாயிறு, நாளைக்கு திங்கட்கிழமை ஈவினிங் வந்து வீதியெல்லாம் மாற்றப்படும், மாற்று வீதி. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த பருத்துறை வீதி, இது வந்து ராச வீதி நினைக்கிறேன். ஓ, ராச வீதி இல்லை இது. ஓ, ராச வீதின்னு சொல்கிற வீதி. இந்த வீதி வந்து மாற்று வீதி எப்படி என்றால், நாங்கள் டிசிடி ரோட் காட்டினோம் இல்ல, நாவலர் ரோட். நாவலர் ரோட்டால் அப்படி நேராக வந்து இது வேறு ஒரு லேன் ஒன்று இருக்குது.
அதுக்கு நேர வர, நேர வரைக்கும் இந்த பக்கம், அங்கேருந்து வரைக்கும் இடப்பக்கம் திரும்ப.
இடப்பக்கம் திரும்புற ஒரு வீதியால் வரும். நாங்கள் வந்து அதில் ஒரு இடத்துல வந்து வளைவுக்கு நாங்கள் இடப்பக்கம் திரும்பினாங்க, அதால் திரும்பாமல் நேராக போய் அந்த வீதி வந்து மாற்று வீதியாக பயன்படுத்தப்படும். எப்படி பார்த்தாலும் 27 நாளும், 27 நாள் திருவிழா? ஓ, 27 நாள், 20 நாள் கூட திருவிழா. அந்த நாள் ஃபுல்லாக வீதின்னு சொல்கிறது கடும் பிஸியாகவே இருக்கும். நீங்கள் எப்போ வந்தாலும் ஆக்கள் இங்கே இருப்பினம் எப்பவும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. இது வந்து உங்களுக்கு வடிவாக தெரியும் தானே, எல்லா கோயில்கள்லையும் பழமை தானே. இன்னும் கடைகள் போட தொடங்கிடு. ஞாயிற்றுக்கிழமை தான் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இன்றைக்கு ஞாயிறு, I think நாளைக்கு வந்து கடைகள் போட தொடங்கிடுவேன். நாங்கள் பார்ப்போம், தொடர்ந்து பார்த்து கொண்டு இருப்போம் என்ன நடக்குது. இப்போ அதில் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பிரச்சனைகள் இருக்குது தானே. கோயிலில் வந்து திருவிழாண்டா திருட்டுகள் நடக்கலாம், கொள்ளை சம்பவங்கள் நடக்கலாம், எதுக்கு நடக்கலாம். அப்போ அதுக்கு பிரச்சனைகள் எதுவும் வரலாம். அப்போ அதுக்கெல்லாம் பாதுகாப்புகள் எல்லாம் என்ன சொல்கிறது, நல்ல ஒரு திட்டமிடல் இல்லாட்டி அதெல்லாம் செய்ய இயலாது. அதெல்லாம் கொண்டு நடத்துறதுக்கு ஆலயத்தின் நிர்வாக சபைகள், தொண்டர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து செயற்படணும். அதே நேரம் எங்களோட யாழ்ப்பாண மக்களும் இதுக்கு நல்ல பூரண ஆதரவு வழங்கி கொண்டிருக்கணும். சரி, நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். என்ன? இப்போ நாங்கள் நல்லூர் கோயிலால் போய் கொண்டிருக்கோம். உங்களுக்கு வேணா டிரான்ஸ்லேஷன் மாதிரி போட்டு காட்டுறோம். இன்றைக்கு நீங்கள் நல்லூர் கோயிலையும் 29 நல்லூர் ரோட் இந்த கோயில் வீதியை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி நாங்கள் சொன்னது உண்மையோ பொய்யோன்னு. இப்போ வந்து வெறிச்சோடி இருக்கிற கோயில் வந்து அந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பால் பொங்குற மாதிரி ஆட்களால் பொங்கி நிரம்பி வழியும். ஆட்கள் நடக்கக்கூடிய இடம் இருக்காது. ஒரு ரோட்டால வந்து இன்னொரு ரோட்டால போகல. அது தேர் சப்பரம் வந்து பார்த்தீங்கன்னா சில நிறைய பேர் மூச்சு முட்டி ஆம்புலன்ஸில் கொண்டு போகிற அளவுக்கு சிக்கலான இடம். அப்ப நாங்கள் அப்படியான ஒரு இடத்துல நிற்கிறோம் இன்றைக்கு. இன்றைக்கு அந்த இடம் என்ன சொல்றது, இந்த புயலுக்கு முந்திய அமைதி அல்லது பிந்திய அமைதின்னு சொல்லுவீங்க தானே, அதே மாதிரி தான் இப்போ நல்லூர் இருக்குது.
இன்றைக்கு கொஞ்சம் அமைதியா
இன்றைக்கு அமைதியா இருக்குது. 29ஆம் தேதிக்கு தொடங்குது ஆட்டம். கொடி ஏற்றினா ஆட்டம் தொடங்கும். எங்களுக்கெல்லாம் அதுலேயே பேரியர் போட்டுருவாங்க. அந்த ரவுண்டை போட்டை தாண்டி நாங்கள் இங்கால வரையலாம், அந்த அளவுக்கு அதுலேயே பேரியர் போட்டுருவாங்க. இதெல்லாம் வீதிகள் எல்லாம் 100 வீதம் இடம் அந்த வீதி வந்து மாற்று வீதி பயன்படுத்த சொல்லி போடுவாங்க. சரி, நன்றி. நாங்கள் இதோட வீடியோ முடிச்சு கொள்வோம். எங்கள் சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா
மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
ஆதரவை தாங்கோ, தொடர்ந்து வீடியோக்கள் போடுவோம். நன்றி, வணக்கம்.